மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரயில்வே பணிக்கான தேர்வு மையத்தை தெலுங்கானாவில் அமைத்தது தொடர்பாக ரயில்வே தேர்வு வாரியம் விளக்கமளித்துள்ளது. முந்தைய சிபிடி டூ தேர்வுகளை நடத்தும் போது இதே நடைமுறை பின்பற்றப்பட்டது. இடஒதுக்கீடு பெற்ற தேர்வர்களுக்கு இலவச பயண ரயில் பாஸ் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என ரயில்வே தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வேயில் உதவி லோகோ பைலட் பணியிடங்களுக்கு இரண்டாம் நிலை தேர்வு மார்ச் பத்தொன்பதில் நடைபெறுகிறது. வெள்ளைத்தாளில் கையெழுத்து போடச் சொல்லி வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் என்னை பதினைந்து முறை கன்னத்தில் அறைந்து அடித்து துன்புறுத்தினர் என்று டிஆர்ஐ இயக்குநரக ஏடிஜிபிக்கு நடிகை ரன்யா ராவ் கடிதம் எழுதியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாட்டின் அச்சத்தை மத்திய அரசு புரிந்து கொள்ளவில்லை என்று மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத் விமர்சித்துள்ளார். ஹோலி கொண்டாட்டத்தின் போது சீருடையில் இருந்த போலீஸ்காரரை இடுப்பை ஆட்டி நடனமாட வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் சஸ்பெண்ட் செய்து விடுவதாகவும் லாலு பிரசாத் மகனும் முன்னாள் அமைச்சருமான தேஜ் பிரதாப் யாதவ் மிரட்டிய வீடியோ காட்சிகள் பீகார் அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் மணலூர் ஆகிய இடங்களில் ஆயிரத்தி நூற்றி பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய மின்னணு உற்பத்தி பேட்டைகளை மத்திய அரசு அமைக்க உள்ளது என்று மத்திய ரயில்வே தகவல் ஒலிபரப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மகா கும்பத்தை மிருத்யு கும்பம் என்று அழைத்தவர்களால் ஹோலியின் போது ஏற்படும் இடையூறுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று யோகி ஆதித்யநாத் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கு பரிந்துரை மற்றும் விண்ணப்பத்திற்கான நடைமுறைகள் நேற்று முன்தினம் முதல் தொடங்கப்பட்டுள்ளன. வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி விண்ணப்பங்கள் அனுப்புவதற்கான கடைசி தேதி என அதிகாரப்பூர்வ குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேதார்நாத்தில் தாம் அமைப்பின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததற்காக இந்துக்கள் அல்லாதவர்களை தடை செய்ய வேண்டும் என்று பாஜக எம்எல்ஏ ஆஷா நௌடியால் தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் பாஜக ஆட்சி அமைந்ததும் அசாதுதீன் ஓவைசியை நாடு கடத்துவோம் என்ற பாஜக எம்எல்ஏ ராஜாசிங்கின் பேச்சால் ஹைதராபாத்தில் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. மக்களின் அன்றாட பிரச்சினைகளை அறிந்து உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும் என்று கட்சி எம்எல்ஏக்களுக்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவுறுத்தினார். பஞ்சாபில் அமைதியை சீர்குலைக்க முயற்சிகள் நடைபெறுவதாக அம்மாநில முதல்வர் பகவந்த் மான் குற்றம் சாட்டியுள்ளார். அனைத்து மதங்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்று ஐநா சபையில் இந்திய தூதர் ஹரிஷ் தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வியட்நாமுக்கு அடிக்கடி செல்வது ஏன் என பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வாக்காளர் பிரச்சினை குறித்த ஆலோசனைகளை அரசியல் கட்சிகள் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்ற நாடாளுமன்ற நிலைக்குழுவின் பரிந்துரை மகிழ்ச்சி அளிப்பதாக ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். திருப்பதி கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு நேரில் ஆய்வு செய்தது. ஆறு பக்தர்கள் உயிரிழந்தது தொடர்பாக அரசுக்கு விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணா தலைமையில் சிறப்பு விசாரணை கமிட்டியை அரசு நியமனம் செய்தது. இந்த கமிட்டி ஆறு மாதங்களுக்குள் அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். கேரளாவில் ஹோட்டல்கள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் காவலாளிகள் அமர்வதற்கு இருக்கை, வெயில் மழை காலங்களில் குடை, ரெயின்கோட், தொப்பி ஆகியவற்றை கொடுக்க வேண்டும் என்று கேரள தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சிவன்குட்டி உத்தரவிட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தின் குவாலியர் நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து நூற்றி தொன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் மருத்துவ வசதிகளிலிருந்து மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு கருணை காட்டப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவு அமைச்சருமான அமித்ஷா எச்சரித்துள்ளார். மௌகஞ்ச் மாவட்டத்தில் கோல் பழங்குடியின உறுப்பினர்களால் கடத்தப்பட்ட சன்னி திவேதியை காப்பாற்ற முயன்றபோது கொல்லப்பட்ட உதவி துணை ஆய்வாளர் ராம்சரண் கௌதமனின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் உறுதியளித்தார். உத்தரப்பிரதேசம் முழுவதும் உள்ள பசு காப்பகங்களில் இருக்கும் பசு சாணம் மற்றும் சிறுநீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து வடகிழக்கு முதல்வர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்து பேச உள்ளார். வாக்காளர் பிரச்சினை குறித்த ஆலோசனைகளை அரசியல் கட்சிகள் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. கர்நாடக அரசின் ஒப்பந்த பணிகளில் முஸ்லிம்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்க அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதற்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அரசு ஒப்பந்தங்களில் நான்கு சதவீத இட ஒதுக்கீடு வழங்குவதற்கான மாநில அரசின் முடிவு முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் ஆனது. இந்த சட்டம் அனைத்து சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் பொருந்தும் என்று கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கனிம வள கொள்ளையில் ஈடுபடுபவர்கள் மீது திராவிட முன்னேற்றக் கழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நாடு முழுவதும் வங்கிகளில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள குழு வழக்கறிஞர்கள், பொறியாளர்களை கூண்டோடு மாற்றிவிட்டு புதியவர்களை நியமிக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சரிடம் பாஜக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழகத்திற்கான தொகுதிகளின் எண்ணிக்கை குறைந்தால் தமிழக மக்களுக்கு ஆதரவாக மத்திய அரசை எதிர்த்து தமிழக அரசுடன் கைகோர்த்து தேமுதிக போராடும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமைய பிரிந்து கிடக்கும் சக்திகள் ஈகோவை தவிர்த்து ஒன்றிணைய வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஆறு புதிய மதுபான தொழிற்சாலைகள் அனுமதிக்கு பதினைந்து கோடி ரூபாய் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து கூட்டுக்கொள்ளை அடிக்கிறார்கள் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக உள்ளது. இருப்பினும் பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்க சட்டங்களை கடுமையாக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்தார். செங்கோட்டையன் அமைதியானவர், நாகரிகம் அநாகரிகம் பற்றி அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு தேர்வர்களுக்கான மையங்களை தமிழ்நாட்டிலேயே ஒதுக்கீடு செய்யுமாறு மத்திய அரசையும் தெற்கு ரயில்வே நிர்வாகத்தையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கனடாவில் பிரதமர் மார்க் கேனி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் நீதித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள கேரி ஆனந்த் சங்கரிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர் மனித உரிமைகளுக்காக தொடர்ந்து போராட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் நடந்துள்ள கணக்கில் வராத பண மோசடி குறித்து பயன்படுத்தியுள்ள வார்த்தைகளை பார்த்தால் திமுக அரசு பற்றி ஓர் ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு இருக்கிறது என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார் தவெக தலைவர் விஜய். அரசு பள்ளிகளில் மே மாதத்துடன் ஓய்வு பெறவுள்ள தலைமை ஆசிரியர்கள் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர்களை மொழி மயக்கத்திலேயே வைத்திருக்க திமுக நினைக்கிறது என்று ஹெச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் முக்கிய எழுத்தாளர்களில் ஒருவரும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்க நிர்வாகியுமான ரா நாறும்பூநாதன் காலமானார். மறைந்த எழுத்தாளர் நாறும்பூநாதன் நெல்லை மண்ணின் இலக்கிய முகங்களில் ஒருவர் என்று முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். செங்கோட்டையனை தூண்டிவிடுவதற்காக நான் பேசவில்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வரிசையில் நின்ற பக்தர் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். காரைக்குடியைச் சேர்ந்த ஓம்குமார் கட்டண வரிசையில் நின்று கொண்டிருந்த போது உயிரிழந்தார். இரண்டு மொழிகளில் புலமை உடையவராக நமது குழந்தைகளை மாற்றுவோம், அதன் பிறகு மூன்றாவது மொழி நான்காவது மொழியை பற்றி சிந்திக்கலாம் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு புதுச்சேரியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்படும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
டாஸ்மாக் முறைகேட்டில் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். முடினாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி சிவானி டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுநீரகம், கணையம், நுரையீரல் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் செயலிழந்து உயிரிழந்தார். மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வராத நிலையில் திமுக கற்பனை செய்து கொண்டு போராட்டங்களை நடத்தி வருகிறது என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். ஈரான் போர் தொடுக்காது, அதே நேரத்தில் யாரேனும் எங்களை அச்சுறுத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என ஈரான் பாதுகாப்பு படையின் தலைவர் ஹொசைன் சலாமி தெரிவித்துள்ளார். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வசமுள்ள ஏமன் நாட்டின் பகுதியை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் தொடக்கத்தில் இலங்கை வர இருக்கிறார். அப்போது பல்வேறு இருதரப்பு ஒப்பந்தங்களை அவர் இறுதி செய்வார் என்று இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜிதா ஹெரத் தெரிவித்துள்ளார்.